ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவுக்குள் என் முகம் உன் கண்ணில் பட்டால் நிச்சயம் நீ பதிவை கேட்டுவிடு தங்கமே. நாளையே உன்னுடைய விருப்பம் நிறைவேறப் போகின்றது. நம்பிக்கையோடு கேட்டால் நிச்சயமாக நல்லது நடக்கும். பிராப்தம் இருந்தால் உன்னுடைய கண்ணிலும் இப்பதிவு பட்டிருக்கும். இன்றைய நாள் உனக்கு மிகவும் வலி மிகுந்ததாக இருந்திருக்கலாம். ஆனால் நாளைய நாள் உனக்கு மிகவும் சிறப்பான நினைவுகளாக இருக்கப் போகின்றது. இன்றைய நாள் உனக்கு ஓய்வளிக்க வந்துள்ளது. கடந்த நினைவுகளை சுமந்து கொண்டே இருந்தால் தூக்கம் கூட நிம்மதியாக வராது. நாளை உனக்காக நான் வைத்திருக்கும் நன்மைகள் பல இருக்கின்றன. அவற்றை வரவேற்க உன் மனமும் உடலும் அமைதியாக இருக்க வேண்டும். இன்று இரவு கண்களை மூடி எல்லா கவலைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு உறங்கிவிடு. நாளை உன்னை எழுப்பும் ஒவ்வொரு ஒளி கதிரும் உன் வாழ்க்கையின் புதிய வாய்ப்புகளையும் சந்தோஷங்களையும் தரும். ஓம் சரவணபவ என்று என் நாமத்தை உச்சரித்து கொண்டே நிம்மதியாக நித்திரைக்குள் தங்கமே. உன் கர்ம பாதையையும் உன் உள்ளத்தின் உண்மையையும் அறிந்தவன் நானே. அதனால் உனக்கான உறவை நான் ஏற்கனவே அமைத்து தந்தேன். பிறர் சொல்வதையோ உலகம் பாராட்டும் முகமூடி உறவையோ நீ நம்ப வேண்டாம். உன் மனம் யாரிடமும் குழப்பத்துடன் ஈர்க்கப்பட்டால் அதனால் உனக்கு துன்பமே அதிகம் வரும். நானே உனக்காக தகுந்த துணையை உன் பாதைக்கு அழைத்து வந்தேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, அந்த உறவிலே பிரிவினையை ஏற்படுத்தாமல் ஒற்றுமையோடும் பொறுமையுடனும் வாழ வேண்டும். அதனை கற்றுக்கொள். உன் ஆன்மாவை மதிக்கும் உறவையும் உன் துயரங்களை சுமந்து செல்லும் தோளையும் உன் மகிழ்ச்சியில் புன்னையுடன் கலக்கும் அன்பையும் நான் உனக்காகவே வழங்கியுள்ளேன். அதை பெற்றுக்கொண்ட நீ மகிழ்ச்சியாக நிச்சயமாக இருப்பாய். நீ யாருக்காவது மனம் திறந்து உதவி செய்யும் பொழுது சிலர் உன் உதவியை சோதித்து பார்க்கலாம். அதுபோல இன்று நீயும் என்னை சோதித்து பார்க்கின்றாய் அல்லவா? நான் நிச்சயமாக அந்த சோதனையில் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அவர்கள் உன் பொறுமையையும் கருணையையும் குறைத்து மதிப்பிடலாம். ஆனால் அதனால் உன் மனம், உன் நல்ல மனம் தளரக்கூடாது. நீ செய்யும் உதவி உன் கர்ம புண்ணியத்தை உயர்த்தும். சோதனை செய்யும் அவர்களுக்கே அதற்கான பலன் திரும்பும். பிறரை சோதிப்பது அவர்களின் இயல்பு, உதவுவது உன் இயல்பு. உன் இயல்பை காப்பாற்றி என்னை நம்பி நடந்தால் இறுதியில் உன் நன்மையே வெல்லும். நீ நல்லதை மட்டுமே மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் உன்னுடைய குணாதிசயம் லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே வரும். பிள்ளையான நீ எனக்கு கிடைத்த பொக்கிஷம் போலத்தான். உன் ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள் என அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது. இது நாள் வரை நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களையும் நான் பார்த்து விட்டேன். இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம்தான்.
ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.